இடி மின்னல் காதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கலக்கலான hospital drama Hotstar specials Heart Beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
சின்னத்தை பத்தி கவலைப்பட வேணாம்னு நான் ஒருத்தருக்கு சொன்னா அது சீமானுக்கு தான் சொல்லுவேன். ஏன்னா மற்ற யாருக்குமே சின்னம்ங்கிறது பிரதானமா இருக்கும். சீமானுக்கு வந்து சீமானுக்காக விழுகிற அந்த தனிநபருக்காக விழுகிற வாக்கு உள்ளங்கையிலே வந்துருது. மைக்கு கொடுத்துருக்காங்க, இல்ல மைக்கு பிடிக்கலன்னு அண்ணன் ஒரு லெட்டர் கொடுத்துருக்காரு, இல்ல அதே தான் போட்டினா வேற கொடுக்க மாட்டோம்னு திருப்பி லெட்டர் வந்திருக்கு. அந்தந்த மணி நேரத்துல அவனவனுக்கு அப்டேட் ஆயிடுது. சீமானுக்கு வாக்களிக்கிறவர்கள் அத்தனை இளைஞர்கள் தான் பெருவாரியா இருக்கிறனால போய் ரீச் ஆகிற வேகம் ரொம்ப அதிகம்னு சொல்றேன். நாளை காலையில புதுசா ஏதோ ஒண்ணு நடந்து தீப்பெட்டி தான் உங்க சின்னனாலும் தீப்பெட்டிக்கு போடுறதுக்கு அந்த இளைஞர்கள் ரெடி ஆயிடுவாங்கன்னு சொல்றேன். சீமான் எடுத்துப்போமே, 4 தேர்தல் 5 தேர்தல் அவர் அந்த சின்னத்துல போட்டியிட்ட பிறகு ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்னு ஒரு ரூலை கொண்டு வந்திருக்கோம். அந்த விதிமுறைப்படி நீங்க அந்த நேரத்துல அந்த தேதியில அப்ளிகேஷனை கொடுக்கல அப்படின்னு சொல்லி நியாயமே இல்லாம இன்னொரு மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு போல, அது தேசிய கட்சியும் இல்லை, சீமானுக்கு இந்த சின்னத்தை இங்க கொடுக்கறதுனால கர்நாடகாவில் அவருடைய வெற்றி பாதிக்கப்படுமா அப்படின்லாம் யோசிச்சு தாராளமா கொடுத்துட்டு போலாம்ல. விதிகளை சூழலுக்கு ஏற்ப நடக்கிற விஷயங்களுக்கு ஏற்ப மாத்திக்கிட்டே இருக்கணும். ஃபைன் டியூன் பண்றது ஜனநாயகத்தை வலுப்படுத்துறதா இருக்கணுமே தவிர இவங்களும் விதிகளை மாத்திட்டே போறாங்க, அது ஜனநாயகத்தை வலுவிழக்க செய்யுது. bjp யின் சதின்லாம் எடுத்துக்க வேண்டாம், அவர் லெட்டரை உரிய தேதியில கொடுக்கலன்னு தான் சொல்றாங்கன்னு நம்ம சொன்னோம். ஆனா அடுத்தடுத்து நடக்கிற நிகழ்வுகளை பார்த்தா கொஞ்சம் சந்தேகப்பட வைக்குது. பம்பரம் சின்னம் கேட்டபோது ஒரு விதியை சொன்னாங்க, ஒரு தொகுதியில போட்டியிட்டா கொடுக்க முடியாது, 2 தொகுதிகளில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகளுக்கும் பானை சின்னத்தை கொடுக்க மாட்டோம்னு சொல்றாங்க. tamil மாநில காங்கிரஸ்க்கு சைக்கிள் சின்னத்தை திரும்ப கொடுக்குறீங்க, எப்பயோ 90களில் கொடுத்தது, 90களின் இறுதியில அந்த சைக்கிள் சின்னத்தை இப்போ கொடுக்குறீங்க. அவங்க 3 தொகுதியில் நிற்கிறாங்கன்னு கொடுக்குறீங்க. அவங்களுக்கு எத்தனை பெர்சன்டேஜ் ஓட்டை வாங்கி எப்போ நிரூபிச்சார் அவர்?
பாஜக கூட்டணிக்குள்ள ttv dhinakaran போனது சரியான முடிவுன்னு பாக்குறீங்க?
சரியா தப்பான்னு நம்ம ஏன் சார் ஜட்ஜ் பண்ணணும்? ஸோ தனக்கான இடம் எது, தன்னுடைய வலிமை என்ன அப்படின்னு கேட்டு bjp அணிக்கு போறதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்கிறேன்.
அது அரசியல் சூழல் அவரை வந்து அந்த கூட்டணிக்கு போக வச்சிருக்கு.
எல்லாரும் அரசியல் சூழல் தானே திமுகவே bjp அணிக்கு போக வச்சுச்சு. ஒரு நைட்ல போனாங்கல்ல. அண்ணாமலை இவ்வளவு தூரம் வாய் பேசுறாரு, யாரு கூட கூட்டணி இல்லை அப்படி இதை சொல்லிட்டு 40 நிக்கிறாரா, 39 நிக்கிறாரா? இல்லையே. சீமானை தவிர கூட்டணியை பத்தி பேசுகிற தகுதி வேற யாருக்குமே கிடையாது. bjp யினுடைய ஓட்டு அது வளருதுன்னா naam tamilar தான் பாதிக்கப்படும் அப்படின்னு ஏன் 2 பேரும் மட்டும் சுருக்கணும்? நாம் தமிழருக்கு கிடைக்கிற வாக்கு எங்க இருந்து வேணாலும் bjp ல இருந்து வந்து கூட நாம் தமிழருக்கு போடுவான்.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் sp lakshmanan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னிலிருந்து 23வது நாட்களில் வந்து வாக்குப்பதிவு நடைபெற இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து இந்த சின்னம் தொடர்பாக அதிகமாக பேசப்பட்டுட்டு இருக்கு. காரணம் என்ன, ஒரு சில கட்சிகளுக்கு tamilnadu ட்டில் வந்து சிம்பிள் கிடைக்கல அப்படிங்கிற ஆதங்கத்தை வந்து கட்சி தலைவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. tamilnadu டை பொறுத்த வரைக்கும் சிம்பிள்ங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து தமிழக அரசியல் இருக்கு?
Tamilnadu டை பொறுத்த வரைக்கும் இல்லை, பொதுவாகவே தேர்தல்னு சொன்னால் அது ஒரு பழக்கப்பட்ட சின்னமாக மாறிடுச்சுன்னு சொன்னால் அந்த சின்னத்தை இழக்க எந்த கட்சிகளும் விரும்ப மாட்டாங்க. தலைவர்களுக்காக இருக்கிற கட்சிகள் இருக்குது, கட்சியுடைய கொள்கை பிடிச்சு வர்றவங்க இருப்பாங்க, தலைவர்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்க, கட்சிக்குன்னு இருக்கிற சின்னம் அப்படியே தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? இப்போ கை சின்னம்னு எடுத்துக்கோங்க, யார் யாரோ தலைவர்கள் வந்துட்டு போவாங்க, இருப்பாங்க, எத்தனையோ கோஷ்டிகள் உருவாகும். பட் கை சின்னங்கிறது மனசில் நிலைச்சிருக்கும். அந்த அளவுக்கு ஆண்டாண்டு காலமாக நிலைச்சிருக்கணும்னா இப்போ போட்டிகள் நிறைஞ்ச உலகமாயிடுச்சு. நேற்று நடந்தது இன்னைக்கு ஞாபகம் இல்லை, இன்னைக்கு நடக்கிறது நாளைக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியலங்கிற போது கடந்த தேர்தலில், கடந்த 2 தேர்தல்களாக நாங்கள் போட்டிகிட்டு இருக்கிற சின்னத்தை திருப்பி கொடுங்கன்னு கேட்கறதுக்கு எந்த கட்சிக்கும் உரிமை இருக்குது? விதிகள் ஒரு பக்கம் இருக்கட்டும், நமக்காக தான் விதிகள், விதிகளுக்காக ஆட்கள் இல்லை. அதுக்காக அரசியல்னு சொன்னால் நீங்கள் ஓரளவு டைட் பண்ணணுங்கிறது சரிதான், இல்லாட்டி நம்ம அரசியல்வாதிகளை கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் seeman எடுத்துப்போமே, 4 தேர்தல் 5 தேர்தல் அவர் அந்த சின்னத்தில் போட்டியிட்ட பிறகு ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்னு ஒரு ரூலை கொண்டு வந்திருக்கோம். அந்த விதிமுறைப்படி நீங்கள் அந்த நேரத்தில் அந்த தேதியில் அப்ளிகேஷனை கொடுக்கல அப்படின்னு சொல்லி நியாயமே இல்லாமல் இன்னொரு மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு இப்போ அதுவும் தேசிய கட்சியும் இல்லை, சொல்லிக்க வேண்டிய நாங்கள் 3 மாநிலத்தில் போட்டிடுறோம்னு ப்ராக்டிக்கலாக கொஞ்சம் யோசிக்கணும். வெறுமனே புத்தகத்தை போட்டு விதி புத்தகத்தை மட்டுமே பார்க்காம ப்ராக்டிக்கலாக என்ன நடக்குது, எது சாத்தியம், சீமானுக்கு இந்த சின்னத்தை இங்கே கொடுக்கறதுனால கர்நாடகாவில் அவருடைய வெற்றி பாதிக்கப்படுமா அப்படின்லாம் யோசிச்சு தாராளமாக கொடுத்துட்டு போகலாம்ல. விதிகளை சூழலுக்கு ஏற்ப நடக்கிற விஷயங்களுக்கு ஏற்ப மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஃபைன் டியூன் பண்ணுறது ஜனநாயகத்தை வலுப்படுத்துறதா இருக்கணுமே தவிர இவங்களும் விதிகளை மாற்றிட்டே போகிறாங்க, அது ஜனநாயகத்தை வலுவிழக்க செய்யுது. சீமானுக்கு சொன்ன போது கூட நானே இதில் bjp யின் சதின்லாம் எடுத்துக்க வேண்டாம், அவர் லெட்டரை உரிய தேதியில் கொடுக்கலன்னு தான் சொல்கிறாங்கன்னு நம்ம சொன்னோம். ஆனால் அடுத்தடுத்து நடக்கிற நிகழ்வுகளை பார்த்தா கொஞ்சம் சந்தேகப்பட வைக்குது. நீங்கள் தினகரனுக்கு குக்கர் சின்னம் கொடுத்ததுல பெரிய அரசியல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் ஏற்கனவே நின்னார், கேட்டார், ஒரு தேர்தலை சந்திச்சார், இந்த தடவை கொடுங்கன்னு அந்த உரிய தேதிக்குள்ளே போய் லெட்டர் கொடுத்தார், கொடுத்துட்டாங்க. பம்பரம் சின்னம் கேட்டபோது ஒரு விதியை சொன்னாங்க, ஒரு தொகுதியில் போட்டியிட்டா கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இத்தனைக்கும் ஒரு பதிவு பெற்ற அரசியல் கட்சி தொடர்ந்து 6 தேர்தல்களில் தனக்கென உரிய சின்னத்தில் நிற்காம இருந்தாங்கன்னா பதிவுக்கே பிரச்சனை வரும்னு புது ரூலை கொண்டாந்து வச்சுட்டாங்க. அதை சொல்லி தான் துரை வைகோவும் திமுகவில் பேசி, பலவீனமாக இருந்தாலும் பரவாயில்ல, வெற்றி வாய்ப்பை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க, எங்களுக்கு இந்த கட்சியினுடைய பதிவே பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி தான் தனி சின்னத்தை நிற்கிறதுக்கு ஒரு அனுமதி கேட்டு திமுக அதை பெருந்தன்மையாக ஏற்றுக்கிட்டாங்க. அப்படி கேட்கும் போது ஒரு தொகுதியில் கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. சரி, விதி அப்படிதான் இருக்குன்னு அமைதியாக இருந்தபோது 2 தொகுதிகளில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகளுக்கும் பானை சின்னத்தை கொடுக்க மாட்டோம்னு சொல்றாங்க. பானை சின்னம் ஏதோ ஒரு சில போன முறை அவங்க போட்டியிட்ட சின்னம், அந்த பானை சின்னம் அவங்களுக்கு போன தடவை எப்படி கிடைச்சிச்சு அப்படின்லாம் ஒரு கதையை சொல்லிட்டு இருக்காங்க. அது எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், பானை சின்னத்துல போட்டியிட்டு ஒரு எம்பி வெற்றி பெற்ற ஒரு சின்னம் அது. thirumavalavan அந்த சின்னத்துல தான் ஜெயிச்சாரு. அப்போ அதே தலைவர் அதே கட்சி அந்த சின்னத்தை கேட்கிற போது கொடுக்குறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? சரி, 2 பேருக்கு கேட்டும் கொடுக்கல. tamil மாநில அதுக்கு கேட்டதுக்கு அவங்க என்ன காரணம் சொன்னாங்க, 1% வாக்குகளை அவங்க வாங்கலைன்னு சொன்னாங்க. tamil மாநில காங்கிரஸுக்கு சைக்கிள் சின்னத்தை திரும்ப கொடுக்குறீங்க, எப்பயோ 90களில் கொடுத்தது, 90களின் இறுதியில் அந்த சைக்கிள் சின்னத்தை இப்போ கொடுக்குறீங்க. அவங்க 3 தொகுதியில் நிற்கிறாங்கன்னு கொடுக்குறீங்க. அவங்களுக்கு எத்தனை பெர்சன்டேஜ் ஓட்டை வாங்கி எப்போ நிரூபிச்சார் அவர்?
அப்போ ஆளுக்கு தகுந்த மாதிரி, அணிகளுக்கு தகுந்த மாதிரி தேர்தல் ஆணையம் செயல்படுதுங்கிற சந்தேகத்தை இந்த 3-4 முடிவுகள் வர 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 அந்த சந்தேகம் வலுவாகிக்கிட்டே போச்சு.
சின்னத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்ற மாதிரி தேர்தல் ஆணையம் ஒரு விதியை ஒன்று வச்சிருக்காங்க. இப்போ ttv dhinakaran நீங்க குறிப்பிட்டு சொன்னீங்க, அவர் வந்து முன்னாடியே அனுமதி பெற்றுட்டு இப்போ அவர் சின்னத்தை வாங்கிட்டாரு அப்படிங்கிற விஷயம் சொல்றீங்க. ஆனா மற்ற கட்சி மதிமுகவோ நாம் தமிழரோ விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ டெக்னிக்கலி அவங்க வந்து ஒரு ஃபால்ட் பண்ணியிருக்காங்க, அதன் காரணமாக தான் நாங்கள் கொடுக்கல அப்படிங்கிற விளக்கத்தை தேர்தல் ஆணையம்.
இது நீதிமன்ற தீர்ப்பு மாதிரி தான். நீதிபதி சட்டம் ஒன்று தான், நீதிபதியுடைய பார்வை. ஒருத்தனை விடுதலை பண்ணிட்டு 100 பக்கம் தீர்ப்பு எழுதுவாங்க. அவருக்கு ஆயுள் தண்டனை, அதாவது ரேரஸ்ட் ரேர்னு சொல்லி தூக்கு தண்டனையை கொடுத்துட்டு 100 பக்கம் தீர்ப்பு எழுத முடியும். நீதிபதியுடைய பார்வையை பொறுத்தது. நான் திரும்ப சொல்றேன், விதிகள் நமக்காகத்தானே தவிர யாருக்காக உருவாக்கி வச்சுட்டு அந்த விதிக்குள்ள போய் நீங்க பொருந்திக்கிங்கன்னு சொல்லக்கூடாது. ஜனநாயகத்தை வலுப்படுத்துறது மாதிரி தான் உங்களுடைய வாதங்கள், விதிமுறைகள் இருக்கணும். போன தடவை போட்டிக்கிட்டீங்க, இந்த தடவை போட்டியிடல, நீங்க எந்த அணியில இருக்கிறீங்க, அந்த அணியில இருக்கிறீங்க, இதெல்லாம் தேர்தல் ஆணையத்துடைய வேலை இல்லை. குறைஞ்சபட்ச நியாயம் இருக்கா அவங்க கேட்கறதுல? அவங்க கேட்குற சின்னத்தை இன்னொரு கட்சி கேட்குதா, டிஸ்பியூட் பண்றாங்களா அந்த மாநிலத்துல அப்படின்லாம் சில கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பரந்துபட்ட பார்வை பார்த்து ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
அப்போ தேர்தல் ஆணையம் இந்த சின்ன விவகாரத்துல இந்த கட்சிகளுக்கு அழைக்கப்பட்ட அதான் அது வந்து அப்ப நியாயமா செய்யப்படலை அப்படிங்கிறதான் உங்களோட பார்வையா?
எதிர்கட்சியை சேர்ந்த கட்சிகளுக்கு நிச்சயமா அது அது அதான் சொன்னேன், அடுத்தடுத்து விவகாரங்கள் வர வர தேர்தல் ஆணையத்தின் மீதான சந்தேகம் வளர்த்துக்கிட்டே போகுது. யாருடைய கைப்பாவையாக அவங்க செயல்படுறாங்களோ அப்படின்ற சந்தேகம் தானே சார் வர செய்யும். நீங்க இது போட்டியிட்ட சின்னத்தை கொடுக்கல, உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கு? இப்போ ஓபிஎஸ் ஒரு சின்னம் கேட்கிறார், அவ்வளோ சுலபத்தில் அவருக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா அவர் கட்சின்னு ஒன்று இல்லை, அந்த கட்சியை பதிவு பண்ணலை. ஸோ அவரும் ப்ரையாரிட்டி போய் கேட்க முடியாது. இப்படிதானே தினகரனை அலக்கழிச்சிங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தினகரனுக்கு இந்த கதி வந்த போதே நான் சொன்னேன், இது இன்னைக்கு வர்றது நாளைக்கு எல்லாருக்கும் வரும். அத்தனை பேரும் குரல், ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையுள்ள அத்தனை பேரும் குரல் கொடுக்கணும்னு நான் அப்ப கேட்டேன். அப்ப பல பேர் தள்ளி நின்று வேடிக்கை பார்த்தாங்க, எள்ளி நகையாடினாங்க, தினகரனுடைய அந்த படபாட்டை ரசிச்சாங்க. இன்னைக்கு இத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்கல்ல. seeman இன்னைக்கு என்ன சொல்றார்? இந்த கதி நாளைக்கு ஸ்டாலினுக்கும் வரும் அப்படிங்கிறார். ஸ்டாலினுக்கும் நான் திமுகவுக்கும் இந்த நிலைமை வரும் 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 எதிர்காலத்துல. இப்போ இதை கடுமையா கண்டிச்சு குரல் கொடுக்கலாம், நமக்கு என்ன ஆச்சு, நமக்கு சின்ன வந்துருச்சுன்னா யாரும் கடந்து போக முடியாது. நாளைக்கு உங்களுக்கும் இந்த நிலைமை வரும். எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டிய விஷயமா இது மாறி போச்சு.
அதான் அப்ப ttv dhinakaran இந்த இடத்துல கவனமா இருந்துட்டார். அதே மாதிரி நம்ம பாஜக கூட்டணிக்குள்ள போறோம், அப்ப இன்னும் நம்ம இதுக்கான ஒரு வலுவா நம்மளுக்கு இது அமையும் அப்படின்னு நினைச்சனால அவர் பண்ணிட்டாரா?
பாஜக கூட்டணிக்கு போறதுக்கும் சின்னத்தை கேட்டு கிளைம் பண்றதுக்கும் சம்பந்தமே இல்லை. அவர் சின்னம் கேட்டு லெட்டர் கொடுத்த போது bjp அவரை கூப்பிட கூட இல்லை. திரைமறைவில் பேசிட்டு இருந்திருக்கலாம். ஒரு ஒரு கட்சிக்கும் கம்யூனிகேஷன் வந்துகிட்டு இருக்கும். தேர்தல் நெருங்குற போது ஒரு ஒரு கட்சியும் election commission வெப்சைட்டை பார்த்துட்டே இருப்பாங்க. ஆக்டிவா இருக்கிற கட்சிகள் அதில் கொஞ்சம் கவனமா இருப்பாங்க. அதுக்காக மற்ற எல்லாம் களத்துல களமாடிட்டு அதில் கொஞ்சம் கோட்டை விட்டனால அவங்க அக்கறையே இல்லாமல் இருக்காங்கன்னு நான் சொல்லலை. சில கவனச்சிதறல்கள் இருந்திருக்கலாம், இல்லை அதை கவனிச்சுக்கிற வழக்கறிஞர் உரிய நேரத்தில் கவனிக்காம இருந்திருக்கலாம், அனுப்புற லெட்டரை முறைப்படி அனுப்பாமல் இருந்திருக்கலாம். எல்லாம் சரியா செஞ்சிருந்து இப்படி அரசியல் சதிகளும் ஒரு காரணமா இருக்கலாம்.
பாஜக கூட்டணிக்குள்ள ttv dhinakaran போனது சரியான முடிவுன்னு பாக்குறீங்களா?
சரியா தப்பான்னு நம்ம ஏன் சார் ஜட்ஜ் பண்ணணும்? சூழல் தான் ஒருத்தரை தீர்மானிக்க வைக்குது. bjp யோடு என் வாழ்நாளில் மீண்டும் உறவே கிடையாதுன்னு சொன்னார்.
அப்படி போறப்போ இப்போ அவருக்கு வேற என்ன ஆப்ஷன் இருக்குன்னு ஒன்று இருக்குல்ல. எடப்பாடி என்ன சொல்றார்? ஒரு எந்த காலத்திலும் தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் சேர்த்துக்க முடியாதுங்கிறார். எடப்பாடியினுடைய தலைமையை நாங்கள் ஏற்றுக்க முடியாதுன்னு தினகரனும் சொல்றார். திமுக எதிர்ப்பு தான் அடிப்படை உணர்வு அதிமுக காரனுக்கு. தினகரனுக்கும் ஓபிஎஸ்க்கும் அது பொருந்தும். அப்போ திமுக அணியில போய் அவங்க சேர முடியாது. இயல்பாகவே அவங்களுக்கு இருக்கிற அடுத்த ஆப்ஷன் என்ன? தனியாக நிற்கிறதா? அதை விட முட்டாள்தனம் வேற ஏதாவது இருக்கா? அதையும் ஒரு தடவை சோதிச்சு பார்த்தார், மக்கள் ஆதரிக்கல தினகரன். அப்போ இன்னொரு அந்த முடிவு எடுக்க மாட்டார்ல. ஸோ தனக்கான இடம் எது, தன்னுடைய வலிமை என்ன அப்படின்னு கேட்டு bjp அணிக்கு போறதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்கிறேன்.
அது அரசியல் சூழல் அவரை வந்து அந்த கூட்டணிக்கு போக வச்சிருக்கு.
எல்லாரும் அரசியல் சூழல் தானே திமுகவே bjp அணிக்கு போக வச்சுச்சு. ஒரு நைட்ல போனாங்கல்ல, அமைச்சரவையிலே போய் அங்கம் பெற்றாங்கல்ல. அரசியல் சூழல் அந்த நேரத்து சூழல். இது திமுகவுக்கும் பொருந்தும், தினகரனுக்கும் பொருந்தும்.
ஓகே, அதே மாதிரி நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியை முடக்க பார்க்கறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து நாம் தமிழர் ஆதரவாளர்னு சொல்றாங்க, seeman அவர்களுமே அதை சொல்றாரு. இந்த நாடாளுமன்ற தேர்தல் நாம் தமிழருக்கு ஒரு முக்கியமான தேர்தலா இருக்க போகுது.
கட்சி எல்லாம் முடக்கிறதெல்லாம் அவ்வளோ சுலபத்தில் நடக்காது சார். இன்னொன்று, அவருடைய சின்னத்தை பறிச்சிட்டனால சீமானுடைய செல்வாக்கை சிதைச்சிட முடியும்னு நான் நினைக்கல. சின்னம் பிரதான இடம் வைக்குன்னு சொன்னேன். இப்போ நம்ம விவாதிச்ச அத்தனை பேர்லையுமே சின்னத்தை பற்றி கவலைப்பட வேணாம்னு நான் ஒருத்தருக்கு சொன்னால் அது சீமானுக்கு தான் சொல்லுவேன். ஏன்னா மற்ற யாருக்குமே சின்னம்ங்கிறது பிரதானமா இருக்கும். சீமானுக்கு வந்து சீமானுக்காக விழுகிற அந்த தனிநபருக்காக விழுகிற வாக்குகள். அவருடைய சின்னம் என்னன்னு கடைசி நேரத்தில் கூட தெரிஞ்சுக்கிட்டு போய் அவர் போடுற என்னங்க அவர் சின்னம்னு கேட்டு போடுற, சீமானுடைய சின்னம் எது அப்படின்னு கேட்டு போடுற கூட்டம் தான் அந்த 7% அவர் தக்க வச்சுக்கிட்டே வர்றார். மற்ற பொதுமக்களை பத்தி அவரும் கவலைப்படல, இன்னும் பொதுமக்களும் நாம் தமிழர் நோக்கி போக ஆரம்பிக்கல. அப்படிலாம் போனா சின்னம் பிரதான இடம் வகிக்கும். அப்ப சதி பண்றீங்க, bjp சதி பண்ணது கூட இன்னும் கொஞ்சம் உறக்க சொல்லலாம் நம்ம. ஆனா மற்றவர்களுக்கு இப்போ ஓபிஎஸ்க்கு எடுத்துங்க, 6 ஓபிஎஸ் போய் நிறுத்துறாங்கல்ல, எல்லாரும் சுயேட்சையில வருவாங்க. இவர் ஒரு சின்னம் கேட்டா எனக்கு வாளி கொடும்பா இன்னொருத்தன், அப்போ உடனே குழுக்கள்பாங்க. குலுக்கிட்டு வாளி இன்னொருத்தனுக்கு போயிடுச்சுன்னா ஓபிஎஸ் இன்னொரு சின்னத்தை பத்தி யோசிக்கணும் ஆச்சுங்களா.
அவர் ஆல்ரெடி திராட்சை அந்த இதெல்லாம் சொல்லி வச்சிருக்காரு.
அப்போ மற்றவங்களுக்கு இப்போ பானை சின்னம் இல்லாம விடுதலை சிறுத்தைகளுக்கு இன்னொரு சின்னம் கிடைக்குன்னு வச்சுங்க, அது கட்சிக்காக விழுகிற வாக்குகள். நல்ல கவனிங்க, விடுதலை சிறுத்தைகளுக்கு விழுகிற வாக்குகள் கட்சிக்குன்னு விழுகிறது, அந்த கூட்டணிக்குன்னு விழுகிற வாக்குகள். சீமானுக்கு விழுகிற வாக்குகள் சீமானுக்காக விழுகிற வாக்குகள். அப்போ நீங்க சீப்பு எடுத்து ஒழிச்சு வச்சாலும் கல்யாணத்தை நிறுத்த முடியாது. என்ன சின்னம்னு 2 மணி நேரத்துல தெரிஞ்சுக்கிற அளவுக்கான ஆதரவு பட்டாளம் தான் சீமான்ட்ட இருக்கிற இளைஞர்கள்.
அதான் மற்ற கட்சிகளுக்கும் அப்போ நாம் தமிழர் கட்சி தொண்டர்களுக்குமான அந்த வித்தியாசங்கிறது வேறுபாடா இருக்கு அப்படிங்கிறத நீங்க
பெரிய ரகசியமெல்லாம் ஒண்ணும் இல்லை. அங்க இளைஞர்கள் அதிகம், கைக்கு உள்ளங்கையிலே வந்துருது. மைக்கு கொடுத்துருக்காங்க, இல்ல மைக்கு பிடிக்கலன்னு அண்ணன் ஒரு லெட்டர் கொடுத்துருக்காரு, இல்ல அதே தான் போட்டியோன்னா வேற கொடுக்க மாட்டோம்னு திருப்பி லெட்டர் வந்திருக்கு. அந்தந்த மணி நேரத்துல அவனவனுக்கு அப்டேட் ஆயிடுது. சீமானுக்கு வாக்களிக்கிறவர்கள் அத்தனை இளைஞர்கள் தான் பெருவாரியா இருக்கிறனால போய் ரீச் ஆகிற வேகம் ரொம்ப அதிகம்னு சொல்றேன். நாளை காலையில புதுசா ஏதோ ஒண்ணு நடந்து தீப்பெட்டி தான் உங்க சின்னம்னாலும் தீப்பெட்டிக்கு போடுறதுக்கு அந்த இளைஞர்கள் ரெடி ஆயிடுவாங்கன்னு சொல்றேன்.
அந்த இளைஞர்கள் தயாரா இருக்காங்க. நீங்க மக்கள்கிட்ட வந்து இன்னும் எந்த அளவுக்கு கட்சி போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்லுங்க.
போகலையே, போயிருந்தா அவர் ஏன் 7%லயே 10%க்குள்ளேயே நிக்க போறாரு? மக்கள்கிட்ட போயிருந்தா, மக்கள் அவரை நோக்கி போயிருந்தா நேரம் 15, 20ல போயிட்டு இருக்கணும். அதை பத்தி சீமானு கவலைப்படலை. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா போலான்னு நினைக்கலாம். இல்லை என் கொள்கை இதுதான், வர்றவங்க வாங்க வராதவங்க போங்கன்னு சில மேடைகள் அவர் வெளிப்படையாவே கூட பேசுறார். அப்படியெல்லாம் போச்சுன்னா அதுக்கு அரசியல் வேற மாதிரி போகும். இன்னும் அந்த இடத்துக்கு seeman வரல. சீமானை நோக்கி தமிழக மக்களும் இன்னும் அந்த பார்வையை பார்க்க ஆரம்பிக்கல.
அதான் 2024 சீமானுக்கும் அண்ணாமலைக்கும் போட்டி, அதாவது பாஜகவுக்கும் நாம் தமிழருக்கும் போட்டி இருக்கும் அப்படின்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசப்பட்டுச்சு.
எந்த அடிப்படையில போட்டி எனக்கு புரியலையே. ஏன் மற்றவங்க எல்லாம் களத்துல இல்லையா?
இல்ல பாஜக வளர்ந்து வருது, நாம் தமிழரும் வளர்ந்து வருது அப்படின்னு பேசப்பட்டது.
ஏன் மற்ற எந்த கட்சியும் வளரலையா? என்ன சார் இது அக்கிரமமா இருக்கு? எல்லா கட்சியும் தானே சார் வளர்றாங்க.
இல்ல மற்ற கட்சிகள்லாம் வந்து கூட்டணிக்குள்ள போயிடுறாங்கல்ல. இப்ப மதிமுக, விடுதலை சிறுத்தைகளோ, அதிமுக இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளோ.
இல்ல அப்படி சரி, bjp தனிச்சா நிக்கிறாங்க. என்ன சார் இது லாஜிக் இல்லைன்னு சொல்றேன்.
இல்ல இப்ப அண்ணாமலை இல்ல அண்ணாமலை.
bjp தனி நிக்குதா? அண்ணாமலை இவ்வளவு தூரம் வாய் பேசுறாரு, யாரு கூட கூட்டணி இல்லை அப்படி ஏதோ சொல்லிட்டு 40ல நிக்கிறாரா, 39ல நிக்கிறாரா? இல்லையே. சீமானை தவிர கூட்டணியை பத்தி பேசுகிற தகுதி வேற யாருக்குமே கிடையாது, யாருக்கும் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் சீமானுக்கு அந்த தகுதி இருக்கு. நாளைக்கு seeman தன் எண்ணத்தையே கொள்கையை மாத்திக்கிட்டாருன்னா அவருக்கும் அந்த தகுதி இல்லாம போகும். ஸோ போட்டி இன்னாருக்கு இடையில தான் அப்படி இல்லை. என்ன தெரியுமா பிரச்சனை? இப்போ bjp வளர்ந்துகிட்டு இருக்குன்னு சொல்றோம், ஆமாவா? நிஜம்தான். நிரூபிக்கப்பட்ட வாக்கு சதவீதம் 3, 3.5 இருந்துச்சு. இன்னைக்கு அது 6, 7ன்னு இருக்கும். இல்லை இல்லை நாங்கள் டபுள் டிஜிட்லாம் தாண்டிட்டோம்னு சும்மா சொல்லிக்கிறாங்க. அதை செக் பண்றதுக்கு என்ன, குறைஞ்சபட்சம் 3ல இருந்து 7 ஆனா கூட 6 ஆனா கூட அந்த 3% கூடுதலாக கிடைச்சுல. அந்த 3 எங்க இருந்து சார் கிடைக்கும்? ஏதோ ஒரு கட்சிக்கு போட்டவன் தான் திருப்பி இங்க வந்து போடுவான். அப்ப வளர்ந்துகிட்டு இருக்கிற கட்சியில இருந்தும் கிடைக்கலாம், இருந்துகிட்டு இருக்கிற அதிமுகல இருந்து கரையலாம், திமுகல இருந்தும் அங்கே ஒரு பர்சன் கரைஞ்சி bjpல சேரக்கூடாதா? நான் சொல்ல புரியுங்களா? தனிநபர்கள் ஒரு ஜாதி இயக்கங்களுக்கு இது வரைக்கும் ஆதரவு அளிச்சுட்டு இருந்தவங்க அதுல இருந்து 1% பிரிஞ்சு வந்து நாம் தமிழருக்கு வாக்களிக்க கூடாதா? இதை இன்னார் தான் பிரிஞ்சு வந்து இங்க தான் போட்டாங்கன்னு சொல்றதுக்கான ஃபார்முலா இன்னும் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. அப்படிலாம் யாராவது சொன்னா நம்பாதீங்க. அது என்ன சொல்றது, அது மோசடியான கணக்காக தான் இருக்க முடியும். ஒரு யூகம் பண்ணலாம். முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல ஒருத்தர் ஜெயிச்சிட்டாருன்னா, ஓ முஸ்லீம்கள் போடும், அந்த பூத்தை கூட எடுத்து வச்சு பார்த்து கணக்கு பார்த்தாதான் அதையும் கூட உறுதிப்பட சொல்ல முடியும். ஒரு யூகம் பண்ணலாமே தவிர இதுதான் நடந்துச்சு, இன்னார் ஓட்டு தான் இங்கே போச்சு அப்படின்லாம் சொல்றதுக்கு எந்த கணக்கும் இது வரைக்கும் வரல. எந்த ஃபார்முலாவும் நிரூபிக்கப்பட்ட ஃபார்முலா எதுவுமே இல்லாத போது bjpயினுடைய ஓட்டு அது வளருதுன்னா நாம் தமிழர் தான் பாதிக்கப்படும் அப்படின்னு ஏன் 2 பேரை மட்டும் சுருக்கணும்? நாம் தமிழருக்கு கிடைக்கிற வாக்கு எங்கிருந்து வேணாலும் bjpல இருந்து வந்து கூட நாம் தமிழருக்கு போடுவான். அது போல விஜய் நாளைக்கு வரான்னு வச்சுப்போம், ஆந்திரால இருந்தா ஓட்டு போட போறாங்க, தமிழ்நாட்டு மக்கள் தானே. இந்த 100 பேர் தான், 100% தான் எல்லாரும் பங்கு போட்டுக்கிறான். ஒரு நாள் அவன் நிறையா சாப்பிடுவான், ஒரு நாள் இவன் நிறையா சாப்பிடுவான், ஒருத்தர் டெபாசிட் இழப்பான், ஒருத்தர் கட்சியவே கலைச்சிட்டு போவான். எல்லாமே இந்த 100%க்குள்ள தான் சார் விளையாட முடியும். அப்ப யாரு பாதிக்கப்படுறாங்கன்னு அந்தந்த நேரத்து தேர்தல் முடிவுகளை கையில வச்சுக்கிட்டு தான் பேசணுமே தவிர, தேர்தலே நடக்காத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இன்னாருக்கு இன்னாருக்கு தான் போட்டி, இன்னார் வந்தா இன்னார் பாதிக்கப்படுவார் அப்படிங்கிறது மக்களை திசை திருப்புகிற வேலை.
ஓகே சார், பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
இடி மின்னல் காதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கலக்கலான hospital drama Hotstar specials Heart Beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.